இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் பூசணிக்காய். பரங்கிக்கான்னு சில பக்கம் சொல்லுவாங்க, சில பக்கம் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இது நம்ம தோட்டத்தில் வந்து இயற்கையான முறையில் ஒன்றுலேயும் மீன் அமிலம், பஞ்சகாவியம், ஈயமை கரைசல் இது மட்டும் வாரத்துக்கு ஒரு டைம் தூருலேயும் மேலே ஃப்ரேயும் பண்ணி விடுவோம். அதுனா அது மூலிமா வந்தது இது. நம்ம தோட்டத்தில் எது பண்ணாலுமே வந்து இயற்கையான முறையில் தான் இருக்கும். மாட்டோட சாணம், கோமியம் இதை வச்சு மட்டும்தான் எந்த ஒரு காய்கறிகளுமே எடுக்கிறது. நம்ம இப்படி இயற்கையாக நம்ம மருந்து அடித்து, இயற்கை மருந்து அடித்து நம்ம அதை கா காய்களை விள வச்சு அந்த காய்களை நம்ம பறித்து நம்ம பொரியல் வச்சாலோ இல்லை குழம்பு வச்சாலோ அதனோட டேஸ்ட்டே நல்லா நல்லா தனியாக இருக்கும். அதை நம்ம மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து கெமிக்கல் உரம், ரசாயன உரம்லாம் கலந்த அந்த க காய்கறிகளை வாங்கிட்டு வந்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் அதுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு, இயற்கையாக நம்ம விள வச்ச காய்களுக்கும் டிஃப்ரெண்ட்டு, அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது.